அனைவருக்கும் வணக்கம். தினமொரு திருக்குறளில் இன்றைய குறள் அதிகாரம் எண் மூன்றிலிருந்து அதிகாரம் நீத்தார் பெருமை, குறள் எண் இருபத்து நான்கு. குறள்: உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. பொருள்: அறிவு என்னும் துரட்டியாம் கருவியால் ஐந்து பொறிகளாகிய யானைகளை அடக்கியாளும் ஒருவனே நிலங்கள் அனைத்திற்கும் மேலான வீட்டு நிலத்திற்கு ஏற்ற பொருக்கு மணியாம் விதையாவானாம். நன்றிகளுடன் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழ் ஆசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர். நன்றி, வணக்கம்.
சிவகிரி எஃப்எம் ரேடியோ துவக்க விழாவிற்கு சிவகிரி பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கியுள்ளார்கள். சிவகிரி பேரூராட்சியின் வளர்ச்சியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு அயராது உழைத்து வரும் தலைவர் திருமதி பிரதீபா கோபிநாத் அவர்கள் துடிப்பான தலைவராவார். சிவகிரி பேரூராட்சியில் குடிநீர் வசதி, சாலைகள், சுகாதாரமான சுற்றுச்சூழல் போன்றவற்றை அரசின் வழிகாட்டுதலோடு செயல்படுத்தி வருகிறார். பேரூராட்சி தலைவர் அவர்கள் ஒரு சிறந்த முதுகலை பட்டதாரி ஆவார். மக்களுடைய தேவைகளை நன்கு புரிந்து கொண்டு அதை செயல்படுத்தி வருகிறார். பேரூராட்சியின் அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்லும் அவருடைய பண்பு மிகவும் பாராட்டத்தக்கது. பேரூராட்சி மக்களுடைய இல்லங்களில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கேற்று முன்மாதிரியான தலைவராக திகழ்கிறார். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்கிற வைர வரிகளுக்கு ஏற்ப பேரூராட்சி தலைவர் அவர்கள் தன்னுடைய களப்பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வருகிறார். இதனால் மக்களின் குறை நிறைகளை நேரில் சந்தித்து கேட்டு அறிந்து கொண்டு அதற்கு தீர்வும் கண்டு வருகிறார். எளிமையின் அடையாளமாக திகழும் இவர் பேரூராட்சி மன்ற நிர்வாகத்திற்கும் மக்களுடைய தேவைகளுக்கும் இணைப்பு பாலமாக செயல்பட்டு வருகிறார். சமூக ஊடகங்களில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு தன்னுடைய எண்ணங்களையும் பேரூராட்சியின் பணிகளையும் பொதுமக்களின் எண்ணங்களையும் உடனுக்குடன் வெளிப்படுத்தி டிஜிட்டல் புரட்சி செய்து வருகிறார். இந்த முறையில் இத்தகைய முதுகலை பட்டதாரியான சிவகிரி பேரூராட்சி மன்ற தலைவர் பிரதீபா கோபிநாத் அவர்கள் நம்முடைய சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் துவக்க விழாவிற்கு வாழ்த்துரை வழங்கியதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம்.
சிவகிரி எஃப்எம் ரேடியோ துவக்க விழா வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்த சிவகிரி பேரூராட்சி மக்கள், சிவகிரி எஃப்எம் ரேடியோ நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்று சிவகிரிக்கு ஓர் பொன்னால் நம்முடைய சிவகிரியிலேயே ஓர் வானொலி நிலையம் உதயமாகி இருப்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை. சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் துவக்க விழாவில் கலந்து கொண்டு உங்கள் அனைவரோடும் இந்த நி மகிழ்ச்சியான தருணத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நீண்ட காலமாக சிவகிரி பகுதி மக்களின் எண்ணமாக இருந்த ஓர் சொந்த வானொலி நிலையம் இன்று நினைவாகி இருக்கிறது. இந்த முயற்சியை மேற்கொண்ட சிவகிரி எஃப்எம் நிர்வாகிகளுக்கும் இதற்காக உழைத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வானொலி என்பது வெறும் பொழுதுபோக்கு சாதனம் மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்தின் குரல். தகவல்களை பரிமாறிக்கொள்ளவும், கல்வி மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், நம்முடைய கலை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லவும் ஓர் வலிமையான ஊடகம். சிவகிரி எஃப்எம் இந்த நோக்கங்களை சிறப்பாக நிறைவேற்றும் என்று நான் முழுமையாக நம்புகின்றேன். குறிப்பாக சிவகிரி எஃப்எம்மில் இடம்பெற்றுள்ள ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நம்முடைய ஆன்மீக சிந்தனைகளை வளர்க்கவும் மன அமைதி பெறவும் உதவும் என்பதில் ஐயமில்லை. அதேபோல் அரசின் நலத்திட்டங்களையும் முக்கிய அறிவிப்புகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் எஃப்எம் தண்டோரா நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். நம்முடைய சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தவும் விதமாக கூட்டாஞ்சோறு என்ற பெயரில் நிகழ்ச்சி மகிழ்ச்சி அளிக்கின்றது. இது நம்முடைய பாரம்பரியத்தையும் பண்பையும் எடுத்துரைக்கும்.
மேலும் நம் ஊர் விஐபி என்ற நிகழ்ச்சி நம்முடைய ஊரில் சாதனை படைத்தவர்களை பற்றியும் முக்கியமாக தகவல்களை பற்றியும் ஒளிபரப்புவது மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும் ஒரு நல்ல முயற்சியாகவும் இப்படி பல்வேறு சிறப்பான நிகழ்ச்சிகளுடனும் உதயமாகும் சிவகிரி எஃப்எம். இனி நம்முடைய சிவகிரியில் செய்திகள், நம் மண்ணின் குரல்கள், நம்முடைய கலைஞர்களின் திறமைகள் என அனைத்தையும் உங்கள் இல்லங்களுக்கு கொண்டு சேர்க்கும். எனவே இதில் அனைத்து மக்களும் பயன்பெறலாம். இது சிவகிரியின் வளர்ச்சிக்கும் ஒற்றுமைக்கும் நிச்சயம் ஒரு புதிய வாய்ப்பை அமைக்கும் அமைத்துக் கொடுக்கும். சிவகிரி பேரூராட்சி மன்றத்தின் சார்பில் சிவகிரி எஃப்எம்மிற்கு எங்களது முழு ஆதரவையும் உறுதுணையையும் உடனும் வழங்குவோம் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளிக்கின்றேன். இந்த வானொலி நிலையம் மென்மேலும் வளர்ந்து சிவகிரி பகுதி மக்கள் அனைவரின் இதயங்களிலும் நீங்கா இடம் பிடிக்க வேண்டும் என்று நான் மனமாற வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடும் ஆதரவோடும் சிவகிரி எஃப்எம் ஓர் ஒளிமயமாக எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கட்டும் என்று வாழ்த்தி எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி. இப்படிக்கு சிவகிரி பேரூராட்சி மன்ற தலைவர் பிரதீபா கோபிநாத். வணக்கம்.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி எஃப்எம் ரேடியோ அப்படிங்கிற உள்ளூர் இணைய வானொலியுங்க கூகுள் ப்ளே ஸ்டோரில் கேட்குற மாதிரி இன்றைக்கி வந்து நவீன தொழில்நுட்பத்து மூலமாக நாம் இந்த ஒரு சாதனையை அடைந்துள்ளோம். அதற்கு சிவகிரி பேரூராட்சியின் தலைவர் திருமதி பிரதீபா கோபிநாத் எம்பிஏ அவர்களுடைய வாழ்த்துரையை வந்துங்க மிகுந்த மகிழ்ச்சியோட மன நெகிழ்ச்சியோட நாங்கள் வருக வருக என வரவேற்று மக்களுக்காக கொண்டு போய் சேர்த்துருக்குறோம் இன்னைக்கு தேதியில். இப்போ இவங்களுக்கு வந்துங்க காட்சிக்கு எளியவராகவும் திரும்பிய திசை திசையெல்லாம் இவருடைய உது உருவம் இருப்பது போலவும் இரண்டர கலந்து ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்குள்ளும் தானும் ஒரு உறுப்பினராக மாறி, அதாவதுங்க ரேஷன் கடையில் இவங்க பேர் இல்லை, ரேஷன் அட்டையில் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அப்படிங்கிறத தவிர இவங்க வந்து எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. ஏழை பணக்காரன் அப்படி அந்த மாதிரி எந்த விதமான எந்த விதமான பாகுபாடுகளோ எந்த விதமான மனமாச்சரியங்களோ இல்லாமல் எல்லா இடத்துலையும் இவங்க வந்து நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவி வந்து நமக்கு இந்த வாழக்கூடிய சமுதாயத்தில் இந்த மாதிரியான இவ சூழ்நிலையில், ஏன்னா நம்ம நிறைய படிக்கிறோம் கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரியான ஒருத்தர் வந்து ஊருடைய நலனுக்காக பறந்து பறந்து சிட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கல்வியிலும் மேம்பட்ட ஒரு கட்டமைப்பிலிருந்து ஊருக்கு நல்லது செய்யக்கூடிய அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலைவியை நம்ம அடைந்திருக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து பொதுவாக இதெல்லாம் விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் நம்ம இந்த இணைய வானொலியை தொடங்குவது அப்படின்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் இதில் நடந்தக்கூடிய பல்வேறு நெருக்கடிகள், சிரமங்களை வந்து இவங்க ரொம்ப எளிமையாக கடந்து நமக்கு வழிகாட்டியாகவும் ஆலோசனையாகவும் இருந்து இவங்க பேரூராட்சியின் மூலமாக கொடுக்கப்பட்ட அனுமதிகள் வந்துங்க அந்த அனுமதி தான் வந்து அடிப்படையாக அமைந்தது. பேரூராட்சி நிர்வாகத்தின் மூலமாக அனைத்து ஆவணங்களையும் அலசி ஆராய்ந்து நம்முடைய சட்டத்திட்டங்கள், கொள்கைகள் அத்தனையும் பார்த்து எதிர்கால நூறு ஆண்டுகளுக்கான யோசனையை நம்ம முன்வைத்தப்போ அதை வந்து முழு மனதாக ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரி ஊருக்கு உழைக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக நான் துணையாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு பேக் போன் அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்போட இங்கே இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் மாவட்ட மாவட்ட நிர்வாகம், மாநில நிர்வாகம், இந்திய அரசாங்கத்தினுடைய ஒலிபரப்புத்துறையினுடைய நிர்வாகங்கள் அத்தனையிலையும் எந்த விதமான சுணக்கங்களும் இல்லாமல் நமக்கு எல்லா சான்றிதழ்களையும் முறையாக சமர்ப்பித்து சில இடங்களில் சில இடர்பாடுகள் வந்தால் கூட நம்ம ஊர் ஊரினுடைய நலனுக்காக அவங்க இந்த முன்னாடி நின்று மிகச்சிறப்பாக இதை நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கான ஒரு தலைவியாக நாம் இதை பார்க்குறோங்க. இல்லைன்னா நம்மளால் இந்த சின்னஞ்சிறு ஆள், சின்னஞ்சிறு கிராமம், சின்னஞ்சிறு மாதிரியான சிற்றறிவு நிறைந்த நமக்கு வந்து இந்த இணைய வானொலி அப்படிங்கிற உலகம் முழுவதும் நமது குரல் ஒலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருவியை வந்துங்க இன்னைக்கு தேதியில் கொண்டு வந்திருக்கவே முடியாதுங்க. அந்த அடிப்படையில் இந்திய அரசாங்கத்தினுடைய இந்த டிஜிட்டல் மயமாக்கல், அது தமிழக அரசு வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து எல்லா திட்டங்களிலும் முன்னோடி இருந்து பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்ம மாநில அரசாங்கமும் முன்னோடி நின்று இந்த டிஜிட்டல் முறையில் வரக்கூடிய பரந்துபட்ட செயல்களை இன்னும் மக்களுடைய நலனுக்காக கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான தலைவிக்கை நாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஊருடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் நல்ல நல்லவர்களையும் எங்களோடு இணைத்து செயல்படுவதற்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் நாங்கள் உங்களுக்கு சேவையாற்ற பேரூராட்சி தலைவியோடு சேர்ந்து இன்னும் ஊர் பொதுமக்களோடு சேர்ந்து இதை கேட்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்காகவும் சேவையாற்ற நாங்கள் எங்களை மீண்டும் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஒரு கருவியாக மட்டுமே இருந்து அனைவரையும் மேம்படுத்த உறுதியேற்கிறோம். இதன் அமைப்பாளர் கே முருகபூபதி. நன்றியும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். சிவகிரி எஃப்எம் ரேடியோ அறிவிப்பாளர், தமிழச்சி கலைக்குழுவின் நிறுவனர் மற்றும் ஆசிரியர் கலை வளர்மணி திருமதி தாரணி பேசுகிறேன்.
தமிழச்சி கலைக்குழுவின் சார்பாக வாருங்கள், இன்று முருகனோடு விளையாடலாம். பழனிமலை நாதனுக்கு பஞ்சாமிர்த பிரியனுக்கு பால் காவடி எடுத்து வந்தோம் முருகையா. பக்தர் குறை தீர்த்திடுவாய் வேலையா, இந்த பக்தர் குறை தீர்த்திடுவாய் வேலையா. அரோகரா கோஷமிட்டு ஆனந்தம்மா பாட்டு பாடி ஆட்டமாடி வந்தோம் ஐயா முருகையா. நீயும் அற்புதமாய் வந்திறங்கு வேலையா, நீயும் அற்புதமாய் வந்திறங்கு வேலையா. கார்த்திகேய உனை காண காவடிகள் கையிலேந்தி கால் கடுக்க நடந்து வாரும் முருகையா. நீயும் கருணையோடு வந்திடணும் வேலையா, நீயும் கருணையோடு வந்திடணும் வேலையா. ஆறுபடை வேல் முருகா ஆண்டவனே உமை காண ஆற்றங்கரை கடந்து வந்தோம் முருகையா. உந்தன் ஆறுமுகம் காட்டிடணும் வேலையா, உந்தன் ஆறுமுகம் காட்டிடணும் வேலையா. சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் சாமியுனை காண வந்தோம் முருகையா. உந்தன் சாந்த முகம் காட்டிடணும் வேலையா, உந்தன் சாந்த முகம் காட்டிடணும் வேலையா. சேவர் கொடி தேடி இங்கு சேவகனாய் மாறி நாங்கள் சேந்தனையே காண வந்தோம் முருகையா. எந்தன் செந்தமிழில் மனமிறங்கு வேலையா, எந்தன் செந்தமிழில் மனமிறங்கு வேலையா, எந்தன் செந்தமிழில் மனமிறங்கு வேலையா. முருகனின் முகம் காண வந்த அன்பு சொந்தங்களுக்கு சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்பாகவும் தமிழச்சி கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பின் விழியில் எல்லாம் அழகே. முருகனின் அருள் பெற தொடர்ந்து காத்திருங்கள்.
அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில் தான்.
அக்ஷய வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூரில் தான் இருக்குது நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ஐஎஸ்ஐ அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில் தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்லை, பாதுகாப்பான முறையில் அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. Twenty four into seven service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா. அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்கிறேன், கேட்டுக்க. போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில். நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் ஒன்பது நான்கு நான்கு மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர். Akshayam water cans, Akshayam water cans.